இராணுவ நடவடிக்கையான ஆபரேஷன் சிந்தூரின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ஊடக சந்திப்பை விங் கமாண்டர் வியோமிகா சிங் மற்றும் கர்னல் சோபியா குரேஷி ஆகியோர் நடத்தினர். விங் கமாண்டர் வியோமிகா சிங் இந்திய வான்படை அதிகாரியாவார். இந்தியாவில் பிறந்த வியோமிகா சிங் பொறியியலில் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்தார். ஐஏஎஃப்பில் பணியமர்த்தப்படுவதற்கு முன்பு ஹைதராபாத்தின் துண்டிகலில் உள்ள விமானப்படை அகாடமியில் தனது பயிற்சியை முடித்தார். டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி நான்கு அன்று இந்திய விமானப்படையின் பறக்கும் பிரிவில் ஹெலிகாப்டர் விமானியாக வியோமிகா சிங் நியமிக்கப்பட்டார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு இந்தியா போன்ற பகுதிகளில் சேத்தக் மற்றும் சீட்டா ஹெலிகாப்டர்களை பறக்கவிட்டு இரண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரத்திற்கும் மேலாக பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்தியாவின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர ஆண்டு நிறைவை குறிக்கும் ஆசாதி கா அம்ரித் மகோத்சவ் கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக இமாச்சல பிரதேசத்தில் உள்ள மணிரங் மலைக்கு, அதாவது இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து அடி உயரத்திற்கு முப்படை பெண்களின் மலையேற்ற பயணத்தில் பங்கேற்றார். மே ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதுடில்லியில் கர்னல் சோஃபியா குரேஷி மற்றும் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோருடன் இணைந்து ஆபரேஷன் சிந்தூர் பற்றி விளக்க செய்தியாளர் கூட்டத்தில் கலந்து கொண்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்று இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து அதிகாலையில் தாக்குதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்றும் இதில் மொத்தம் ஒன்பது முகாம்கள் அழிக்கப்பட்டதை வியோமிகா சிங் உறுதிப்படுத்தினார். மேலும் பொதுமக்கள் உயிரிழப்பை தவிர்க்க பொருத்தமான தொழில்நுட்ப ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் மேலும் பாகிஸ்தான் இராணுவ நிலைகளை குறிவைக்கவில்லை என்றும் கூறியிருந்தார். இவரது குடும்பத்தில் ஆயுதப்படையை சேர்ந்த முதல் நபர் வியோமிகா சிங் ஆவார். இவர் இந்திய விமானப்படையின் அதிகாரியை திருமணம் செய்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.